ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து நம்ம சமையல் வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முருங்கைக்கீரை, நல்ல சத்தான முருங்கைக்கீரை கடையில் தான் பார்க்க போகிறோம். பருப்பு போட்டு அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க நண்பர்களே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் சாம்போ கடையிற வரைக்கும் கடையிற அளவுக்கு நான் முருங்கைக்கீரை எடுத்து உருவி இதுவை க்ளீன் பண்ணி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா இதுக்கு வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து துவரம்பருப்பை வந்து ஒரு அரை கப்பு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். ரொம்ப நிறைய போட்டால் நல்லா இருக்காது. இவ்வளோ கீரைக்கு வந்து இவ்வளோ அளவு தான் நம்ம போடணும். வந்து ஒரு அரை கப்பை தான் நான் எடுத்திருக்கேன். நான் இதை வந்து நம்ம கழுவி எடுத்துக்கலாம். நம்ம துவரம்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு நம்ம கழுவிக்கலாம். நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இதை மாதிரி கழுவிட்டு அதில் வந்து நான் ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் பச்சை தண்ணி சேர்த்துக்கிறேன். நான் தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்போ இதில் வந்து உரிச்ச ஒரு கைப்பிடி அளவு பூண்டு சேர்த்துக்கிறேன். அதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு அஞ்சு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகா நீங்கள் சேர்த்துக்கலாம் அதிகமாக. இதில் வந்து ஒரு முழு சைஸ் வெங்காயம் வந்து கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிட்டேன். அப்புறமா வந்து தக்காளி சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா தக்காளி வந்து நான் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா இதில் வந்து நம்ம வந்து புளி சேர்க்கறதுனால கொஞ்சம் புளிப்பு அதிகமாக இருக்கும். அதனால தக்காளி வந்து ஒரு அரை தக்காளி தான் நான் சேர்த்துருக்கேன். நான் ஜாம் தக்காளி தான் சேர்த்துருக்கேன். நான் பாருங்கள், ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு அந்த குண்டான எல்லாம் போட்ட பாருங்கள். துவரம் பருப்பு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா இதெல்லாம் போட்டுட்டு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி ஊற்றிருக்கேன். இதில் வந்து நம்ம கூட வந்து கொஞ்சம் மஞ் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் அது வேகிற அளவுக்கு தான் நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நான் வேணும்னு நம்ம வேணா கூட அப்புறமா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி பொங்கி வருது பாருங்கள். கொதிச்ச உடனே அந்த பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா, கொஞ்சோண்டு சமையல் ஆயில் இருக்குது பாருங்கள், அதில் கொஞ்சம் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்கள், அப்பயே பாதி வெந்துருச்சு பாருங்கள். இது உங்களுக்கு ரொம்ப அதிகமாக நேரம் எடுக்குதுன்னா குக்கரில் கூட நம்ம இதே மாதிரி போட்டு எடுத்து நம்ம கடைஞ்சிக்கலாம். நான் வந்து இதை மாதிரி நான் வந்து வேக வச்சு எடுத்துக்கிட்டேன். அதில் கொஞ்சம் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அந்த சீக்கிரம் வந்துடும் பருப்பு. அப்புறம் வந்து பொங்கி பொங்கி இதை மாதிரி வந்து கீழே கொட்டாது. அதுக்காக நான் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். பாருங்க, இது வந்து கொதிச்சு நல்லா வெந்து வந்துருச்சு. இந்த டைமில் வந்து நம்ம என்ன சேர்த்துக்கலாம் பாருங்க. எடுத்து வந்து அந்த பருப்பு கொஞ்சம் நசுக்கி பாருங்க, வெந்துருச்சா இல்லையான்னு. இது ரொம்ப பருப்பு வந்து சாம்பார் மாதிரி வேக வேகக்கூடாது. இதை மாதிரி கொஞ்சம் அரை வேக்காடுன்னு சொல்லுவாங்க பாருங்க, அதை மாதிரி வந்துச்சுன்னா போதும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம முருங்கைக்கீரை அலசி வச்சிருக்கோம் பாருங்க, அதை வந்து நம்ம இதில் சேர்த்துக்கலாம். பாருங்க, முருங்கைக்கீரை வந்து நல்லா கழுவி எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து நம்ம இதில் வந்து சேர்த்துக்கலாம். நம்ம இதே மாதிரி கடைஞ்சி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இது ஒன்றும் புதுசாக நான் செய்யலை, நார்மலாக எல்லாம் செய்கிறது தான். இது தெரியாதவங்க இந்த பதிவு பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்ம சிம்பிளாக எப்படி நார்மலாக நம்ம வீட்டில் செய்கிறோமோ அதே மாதிரி தாங்க நானும் இதில் செஞ்சு காட்டியிருக்கேன் உங்களுக்கு வீடியோவில். நான் ஒன்றும் டிஃப்ரெண்ட்டாகவும் எது ஒன்று நான் இதில் பண்ணலை. பாருங்கள், இது வந்து கீரை பாருங்கள் வெந்து வந்துருச்சு பாருங்கள். கீரை துவரம்பருப்பு எல்லாம் வெந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த கீரையை கூட நீங்கள் கொஞ்சம் நசுக்கி பார்க்கலாம். இல்லைன்னா சில முத்தனை கீரை இருக்கும், அது வந்து நசுக்கி ஒரு மாதிரி வேகத்துக்கு டைம் எடுக்கும் கொஞ்சம். இதுக்கு வந்து நம்ம முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் இலசா இருக்க போட்டால் ரொம்பவே நல்லாயிருக்கும். பொரியலுக்கு இதை மாதிரி கொஞ்சம் முத்தனை கொஞ்சம் இது மாதிரி இருந்தால் கீரை பொரியலுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் முருங்கைக்கீரை பொரியல் கூட நான் வந்து வீடியோவில் போட்டிருக்கேன். இந்த வீடியோவில் வேணால் போய் செக் பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணால் ஷேர் பண்ணுங்கள். நான் இதில் கொஞ்சோண்டு புளி சேர்த்துக்கிட்டேன். நான் மிக்சியில் வந்து மிக்சியில் வந்து நம்ம மிக்சி ஜாரில் வந்து இதை போட்டுக்கிடலாம். நான் வந்து இதை வந்து ஆற வச்சு எடுத்துக்கிட்டேன். நான் கொஞ்சம் நீங்கள் உங்களுக்கு சட்டி இருந்த கல்ச்சட்டி இருந்தால் கூட கல்ச்சட்டியில் வந்து கடைஞ்சிக்கிட்டால் இன்னுமே சூப்பராக இருக்குங்க. இது முருங்கைக்கீரை வந்து கீரை என்றைக்குமே இந்த சட்டியில் கடைஞ்சிட்டு தாளித்து பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்கிட்ட என்கிட்ட வந்து சட்டிங்கெலாம் இல்லை, இதை மாதிரி மிக்சி ஜாரில் தான் போட்டுக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் வந்து நம்ம மிக்சியில் வந்து போட்டு எடுத்துக்கலாம். மிக்சியில் போடும்போது என்றைக்குமே தயவுசெய்து சொல்கிறேன், சூடாக என்றைக்குமே போடாதீங்க. கொஞ்சம் ஆற வச்சு மிதமான சூடில் கூட பரவாயில்ல போட்டுங்க. இதில் வந்து நான் கொஞ்சம் வந்து ஒரு கைப்பிடி அளவு கொஞ்சம் அதுக்கு தேவையான அளவு கல்லுப்பு சேர்த்துக்கிட்டேன். நான் அரைக்கும் போதே சூடாக என்றைக்குமே போடாத, அது என்றைக்குமே நம்மளுக்கு ஆபத்து. அது பாருங்க, இந்த மாதிரி ஒன்று பாதியமாக நான் கொஞ்சம் ஒன்று குறை குறைன்னு நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். ரொம்ப மைய அரைச்சா நல்லா இருக்குங்க டேஸ்ட்டு. இந்த மாதிரி இதை மாதிரி கரெக்டாக பதமாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா அந்த மிக்சியில் இருக்கும் பாருங்க ஒட்டிக்கிட்டு அதில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி அலசி இதில் ஊற்றிக்கிட்டேன் பாருங்க. ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது. கீரை கடையில் வந்து திட்டமாக இருக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ஸ்டே இந்த மாதிரி கரெக்டாக இந்த லெவலில் இருந்தால் சாப்பிடவும் ரொம்பவும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது கொஞ்சம் நம்ம கொதிக்க வச்சு திருப்பி நம்ம வந்து எடுத்து இறக்கி வச்சுக்கலாம். ஒரு கொதி கொதிக்கிட்டேங்க. கொதிக்கிட்டு அப்புறமா வந்து இது இறக்கி வச்சுட்டு தாளிப்பு கரண்டி வச்சுட்டேன் நான் தாளிக்கிறதுக்கு. தாளிப்பு கரண்டி எண்ணெய் தாளிப்பு கரண்டி கொஞ்சம் காஞ்சி வந்தவொடனே எண்ணெயை ஊற்றிக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு கிட்ட வடகை இருந்தால் வடகை போடுங்க, வடகை இல்லைன்னா கடுகு கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துங்க, வெள்ளை உளுந்து கொஞ்சம் சேர்த்துங்க, ஜீரகம் சேர்த்துக்க ரொம்ப நல்லாயிருக்கும். உங்ககிட்ட வடகம் இல்லைன்னா, என்கிட்ட வடகம் இருக்குது, வடகம் சேர்த்துக்கிட்டேன். கீரை குழம்புக்கு என்றைக்குமே வந்து கடையிலுக்கு வந்து வடகம் போட்டால் தாங்க அதோட டேஸ்ட் இன்னுமே சூப்பராக இருக்கும்.
வடகம் போட்டுக்கிட்டேன். எண்ணெய் காஞ்ச உடனே வடகம் போட்டுட்டு இதில் கொஞ்சம் நாலஞ்சு காஞ்ச மிளகாய் நான் கிள்ளி வச்சுருக்கேன். ஆல்ரெடி நான் ஏற்கனவே பச்சை மிளகா ஒரு அஞ்சு சேர்த்துறதுனால அது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால கொஞ்சோண்டு நாலே நாலு காஞ்ச மிளகா தான் நாங்கள் சேர்த்துக்கிட்டேன் நான். உங்களுக்கு காரம் அதிகமாக வேணால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து நாலஞ்சு காஞ்ச மிளகா போட்டு கறிவேப்பிலை தழை போட்டுட்டேன். அவ்வளோதாங்க. தா தாளிப்பு இது வந்து ரெடி ஆகிடுச்சி முருங்கைக்கீரை கடையலுக்கு. பாருங்கள், நான் ஆல்ரெடி கொதிக்க வச்சேன் பாருங்கள். இது என்ன பண்ணு, தாளிச்சிட்டு நம்ம கொட்டும் போது டக்குன்னு அப்படியே மூடி வச்சுட்டு அந்த வாசனை வந்து அப்படியே அந்த குழம்புலேயே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வாசனை வந்து. நீங்கள் அப்படியே கலக்கி விட்டீங்கன்னு வச்சு நல்லா இருக்காது. கொஞ்சம் ஒரு அஞ்சு செகண்ட் அதை மூடி வச்சுடுங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்சுடுங்க. அப்போ அந்த வாசனைலாம் போய் குழம்பு பார்க்கவே நல்லாவும் இருக்கும், நல்லா வாசனையாகவும் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பாருங்கள், நான் மூடி வச்சுட்டேன் பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை கடையில் ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பை நண்பர்களே.